ஏசாயா அறுபதாம் அதிகாரம், ஏசாயா அறுபதாம் அதிகாரம் முதல் மூன்று வசனங்களை நான் வாசிக்கிறேன். ஏசாயா அறுபதாம் அதிகாரம் முதல் மூன்று வசனங்களை நான் வாசிக்கிறேன். அந்த வசனத்துக்கு பைபிளை திருப்பிக் கொள்ளுங்கள். எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. இதோ இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும், ஆனாலும் உன்மேல் கர்த்தர் உதிப்பார், அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும். உன் வெளிச்சத்தினிடத்திற்கு ஜாதிகளும் உதிக்கிற உன் ஒளியினிடத்திற்கு ராஜாக்களும் நடந்து வருவார்கள். இனி என்ன சம்பவிக்கும்? இந்த புது வருஷம் பிறந்தவுடனே எல்லாருக்குள்ளும் ஒரு விருப்பம் இருக்கிறது. இனி என்ன நடக்க போகிறது, இனி என்ன சம்பவிக்கும்? எல்லாருக்குமே அதை அறிந்து கொள்ள ஒரு விருப்பம், ஆசை இருக்கிறது. இந்த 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 வருஷத்தின் ஆரம்ப நாட்கள், கடந்த காலத்தில் நடந்த சம்பவங்கள், ஆரம்பமே லாக்டவுனு, ஒமைக்ரான், கொள்ளை நோய், இந்த மாதிரி செய்திகள் தானே வந்து கொண்டிருக்கிறது என்பதான ஒரு காரியம். இதெல்லாம் எப்போ முடிவடையும்? கொள்ளை நோய்க்கு எப்பொழுது முடிவு வரும்? இந்த ஊரடங்கிற்கு எப்பொழுது முடிவு வரும்? உலகம் முழுதுமே இந்த மாதிரி பாதிப்புக்குள்ளாகி இருக்கிறது. ஒரு தேசத்துல குறைஞ்சா இன்னொரு தேசத்துல வருகிறது. அடுத்தாப்புல உலக சுகாதார அமைப்பு தலைவர் சொல்லுகிறார், இன்னொரு ஆறு மாசத்துல இன்னொரு கொள்ளை நோய் வரும் என்று சொல்லுகிறார். இது மாதிரி விதவிதமா கொள்ளை நோய் வரும்ன்றாங்க, இப்படி ஆபத்து வரும்ன்றாங்க, இது தீவிரமாய் பரவும், இனி வரப்போகிறது தீவிரமாய் பரவும், இன்னும் அது பயங்கரமாய் இருக்கும் என்றெல்லாம் செய்திகள் செய்தித்தாளிலே வருகிறது, நமக்கு நியூஸில் சொல்லப்படுகிறது. இது என்ன காரியம், எப்பதான் முடிவு வரும் என்ற எண்ணம் நமக்குள்ளே எழும்பலாம். ஆனால் ஆவியானவர் சொல்லுகிறார், இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும். இனி வரக்கூடிய காலம் இப்படித்தான் இருக்கும். இனி இருளான காலம், இனி பயங்கரமான சூழ்நிலைகள், இனி இருள் வந்து மூடுகிற சூழ்நிலைகள், இனி வருகிற காலம் காரிருள் சூழ்கிற ஒரு சூழ்நிலை. இனி வரக்கூடிய செய்திகள் இப்படித்தான் இருக்கும். கொள்ள நோய், பூமி அதிர்ச்சிகள், பஞ்சங்கள், யுத்தங்களின் காரியங்கள், இந்த செய்திகளை தான் திரும்ப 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 நாம் கேட்க போகிறோம். அப்படித்தான் இந்த உலகத்திலே காரியங்கள் நடக்கும். ஏன் அப்படி என்று சொன்னால், இயேசு கிறிஸ்து சொன்ன இரண்டாம் வருகைக்குரிய அடையாளங்கள் இவைகள். அவருடைய வருகை சமீபித்து விட்டபடியால் இந்த அடையாளங்கள் இனி தீவிரமாய் நடக்க ஆரம்பிக்கும். பெரிய பெரிய பூமி அதிர்ச்சிகள் உண்டாகும், பஞ்சங்கள் உண்டாகும். பாருங்க, இலங்கை தேசம் பஞ்சத்தினாலே பாதிக்கப்பட்டு மக்கள் மிகவும் சாப்பிடுவதற்கு வழியில்லாதபடி கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இன்னும் பய இன்னும் சில மாதங்களுக்குள்ளே இலங்கை தேசத்திலே பயங்கரமான சூழ்நிலைகள் உண்டாகிவிடும் என்ற செய்திகள் வந்து கொண்டிருக்கிறதை நம்ம பார்க்கிறோம். இந்தியாவின் சில பகுதிகளுக்குள்ளே சாப்பிடக்கூட கஷ்டப்பட்டு சாப்பாட்டுக்கு வழியில்லாத நிலைமையில் இருக்கிற காரியங்கள், செய்திகள் வந்து கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம்.
பாகிஸ்தான் தேசத்துக்குள்ளே, இப்படி சில தேசங்களுக்குள்ளே இப்பொழுதே அது தீவிரமாய் பரவி கொண்டிருக்கிறது. இயற்கையினால் உண்டாகிற அழிவுகள், பாதிப்புகள், பூமி அதிர்ச்சிகள், இதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டு கொண்டே இருக்கிறோம். இனி வருகிற காலத்திலே அது அதிகமாயிருக்கும், பல இடங்களிலே உண்டாகும். இயேசு சொன்னார், பூமி அதிர்ச்சிகள் பல இடத்திலே மகா பூமி அதிர்ச்சிகள் உண்டாகும் என்று. இந்த மாதிரி காரியங்கள் தான் இனி அதிகமாய் நடக்கும். ஒரு இருளான காலம் போல தெரியும். இனிமேல் அவ்வளவுதானா, இனிமேல் நாம் எப்படி விடுதலையோடு வாழ முடியாதா என்கிற சூழ்நிலை தான் இந்த காலத்திலே நடக்கும். இது கடைசி காலம் இப்படித்தான் இருக்கும். கடைசி கொடிய காலம் என்று தீமோத்தேயுக்கு பவுல் எழுதும்போது சொல்லுகிறார். கடைசி காலம் அது கொடிதான காலம், இனி அப்படித்தான் இருக்கும். ஆனா அதில் நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த சூழ்நிலைகளை கண்டு நாம் கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆண்டவர் சொல்லுகிறார், நீ பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். வாக்கு கொடுத்திருக்கிறார். நீ தண்ணீர்களை கடக்க வேண்டியது வந்தாலும் அது உன்னை பாதிக்காது. நீ ஆறுகளை கடக்க வேண்டியது வந்தாலும் அது உன்மேல் புரண்டு வராது. நீ அக்கினிக்குள்ளே நடக்க வேண்டியது வந்தாலும் அது உன்னை சேதப்படுத்தாது. இருளான நாட்கள் வந்தாலும், கொள்ள நோய்கள், பூமி அதிர்ச்சிகள், பஞ்சங்கள், கடைசி கால ஆபத்துகள் சூழ்ந்து வந்தாலும் ஒன்றும் உங்களை சேதப்படுத்தாது, ஒன்றும் உங்களை அழிவுக்குள்ளே கொண்டு போய்விடாது. அதற்கு நடுவாக நீங்கள் கடந்து போவீர்கள், அதை தாண்டி போவீர்கள். அது ஒன்றும் உங்களை முடக்கி விடாது, சேதப்படுத்தி விடாது. நான் உங்களோடு இருப்பேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுத்திருக்கிறார். ஆனால் இனி வருகிற காலம் இருளான காலமாகத்தான் இருக்கும். என்றால் சாத்தானுக்கு குறிப்பிட்ட ஒரு காலம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஏன் இந்த காலம் இவ்வளவு கொடிதாயிருக்கிறது? ஏன் இப்படிப்பட்ட கொடிதான நாட்களை பார்க்கிறோம்? வெளிப்படுத்தின விசேஷம் பன்னிரெண்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்தை பாருங்கள். அங்கே வசனத்தின் இரண்டாவது பகுதி சொல்லுகிறது, பிசாசானவன் தனக்கு கொஞ்ச காலம் மாத்திரம் உண்டென்று அறிந்து மிகுந்த கோபம் கொண்டு உங்களிடத்தில் இறங்கினபடியால் உங்களுக்கு ஆபத்து வரும் என்று சொல்ல கேட்டேன். பிசாசானவனுக்கு கொஞ்ச காலம்தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. சாத்தானுக்கு தெரிந்து விட்டது இது கடைசி காலம். சாத்தான் அறிந்து வைத்திருக்கிறான், இயேசு சீக்கிரம் வரப்போகிறார், அதற்கு முன்னால மாபெரும் எழுப்புதல் வரப்போகிறது. அதனால சாத்தானுக்கு நன்றாக தெரியும், இது இன்னும் கொஞ்ச காலம்தான் தனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதன் பிறகு அவனை கட்டி ஆண்டவர் பாதாளத்தில் அடைத்து வைக்க போகிறார் என்பது சாத்தானுக்கு தெரியும். ஆகவே அவன் இந்த பூமியிலே மிகுந்த கோபத்தோடு இறங்கி இருக்கிறான்.
மிகுந்த ஒரு வைராக்கியத்தோடு இறங்கி இருக்கிறான். ஆகவே தான் தீமைகளை கட்டவிழ்த்து விடுகிறான், கொடூரமான காரியங்களை கட்டவிழ்த்து விடுகிறான். இதுவரைக்கும் நாம கேள்விப்பட்டிராத பாவங்களும் துன்மார்க்கங்களும் உலக நாடுகளுக்குள்ளே வேகமாய் பரவி கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம். நம்முடைய கண்கூடாக சென்னை பட்டணத்துக்குள்ளே, இந்தியா தேசத்துக்குள்ளே, உலக நாடுகளுக்குள்ளே இதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். ஏன் இந்த மாதிரி தீமைகள், ஏன் இந்த மாதிரி அழிவுகள், ஏன் இந்த மாதிரி சபைகளுக்கு உபத்திரவங்கள், ஏன் இந்த மாதிரி ஊழியங்களுக்கு இத்தனை பாடுகள் என்று சொன்னால், சாத்தானுக்கு கொஞ்ச காலம் இருக்கிறபடியால் அவன் மிகுந்த பலமாக போராட ஆரம்பித்து விட்டான். அது கடைசி காலம் என்பதற்கு அது ஒரு பெரிய அடையாளம். ஆகவேதான் சாத்தான் தீவிரமாய் இந்த காரியத்தை செய்கிறான். ஆனால் இந்த கடைசி கால ஆபத்துகள் இனி தீவிரமாய் நடந்து கொண்டே இருக்கும். அவன் சாத்தானை குறித்து சொல்லும் போது அவன் இருளின் ஆதிக்கத்திலே கிரியை செய்கிறவன், அவன் இருளின் தூதன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒளியின் தூதனுடைய வேஷத்தை தரித்து கொண்டு வருகிற இருளின் தூதன் அவன். அவன்தான் இந்த இருளான நாட்களிலே பலமாய் கிரியை செய்கிறவன். அப்படியானால் இந்த காலத்திலே நாம் எப்படி மீண்டு போவது, எப்படி நாம் இந்த காலத்தை கடந்து போவது, நாம் எப்படி ஜெயம் எடுப்பது? அதற்கு தான் ஆண்டவர் சொல்லுகிறார், எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது. இருள் பூமியை மூடும், காரிருள் ஜனங்களை மூடும். ஆனால் இந்த இருள் விலகுவதற்கு சில வழிகளை தேவன் வைத்திருக்கிறார். இந்த இருள் விலகுவதற்கு தேவன் ஒரு கூட்டத்தை எழுப்பி இருக்கிறார். அதுதான் தேவனுடைய பிள்ளைகள், ரட்சிக்கப்பட்ட ஆண்டவருடைய பிள்ளைகள். ஆண்டவர் சொல்லுகிறார், நீ எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது. அல்லேலூயா.